இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.
Bigg Boss season 9 episode 6 day 5 மார்னிங்கே கனியும் சபரியும் நந்தினி எஸ்டர்டே நைட் எதுக்கு ட்ரிகர் ஆனாங்கன்ற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்வதியும் நம்ம திவாகரும் எப்படி தான் இவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்களோ, ரத்த கட்டை வைக்கிறாங்க, கீழே தள்ளி விடுறாங்க, அப்புறம் சாப்பாடு வேணுமான்னு கேட்குறாங்க, எப்படி இவங்களால இப்படி இருக்க முடியுது முகமுடி போட்டுக்கிட்டு? அப்போ திவாகர் சொல்கிறாரு, அவங்க கண்டுக்கவே இல்லை, அதெல்லாம் கேட்கும், கேட்டும் கேட்காத மாதிரியே இருப்பாங்க, அப்படி ஒரு வில்லத்தனம் அப்படின்றாங்க. அது யாருன்னு பார்க்குறீங்களா? நம்ம கெமியை தான். ஏன்னா அவங்க நேற்று போட்டுக்கிட்ட கொலாடி சண்டை அப்படி. இந்த வீக்கோட சிறைவாசிகள் 2 பேர், இவங்கெல்லாம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கிறாங்கன்னே தெரியல. இந்த ரீசனுக்காக சொல்லணும். நம்ம விக்ரம் வந்து கமருதீனும் வியானாவையும் சொன்னாங்க, எஃப்ஜே வந்து அரூராவையும் வினோத்தையும் சொன்னாங்க, கெமி வந்து அப்சராவையும் வினோத்தையும் சொன்னாங்க, நந்தினியும் விக்ரமையும் வியானாவையும் சொன்னாங்க, பார்வதி வந்து காந்தி சாரியும் வினோத்தையும் சொன்னாங்க, நம்ம ஆதிரை வந்து அப்சராவையும் வியானாவையும் சொன்னாங்க, துஷர் வந்து வினோத் கமருதீன், பார்வதி வந்து இன்பிட்வீன்ல பிக் பாஸ் நான் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கவா, இப்பதான் எனக்கு புரியுதுன்னாங்க. பிக் பாஸும் உண்மையா இருந்தா நான் சான்ஸ் கொடுப்பேன்ற மாதிரி அப்ரிஷியேட் பண்ணி அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுத்தாரு. அப்போ அவங்க கெமியை மாத்திக்கிட்டாங்க. அதுக்கு ஓப்பனாவே ரீசன் சொன்னாங்க. இது மாதிரி நேற்று நடந்த கொலாடி சண்டையில அவங்க தள்ளி விட்டாங்கல்ல, இவங்க இங்க இருந்தா வன்முறை செய்வாங்களோன்ற மாதிரி, அதிகமா என்ன அடிப்பாங்களோன்ற பயம் எனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கமருதீன் வந்து வினோத் வியானா, வினோத் வந்து துஷரும் ஆதிரையும் சொல்லியிருந்தாங்க. ஃபைனலா அதிக ஓட்டிங்ல வினோத்தும் வியானாவும் தான் இந்த வீக் ஜெயிலுக்கு போகணும். இதை முடிச்சோடனே ஆதிரை போய் வினோத் கிட்ட என்கிட்ட நீங்க சொன்ன ரீசனுக்கு வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க. துஷர் வந்து அரூரா கூட இருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு வினோத். அதே மாதிரி நான் என்ன பண்றேன், நீ அதோ அந்த பையன் எஃப்ஜே கூட இருக்கிற அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவர் மூவ் ஆன் பண்ணி போயிட்டார். இந்த இடத்துல திவாகர் பார்வதி கிட்ட ஒரு விஷயம் சொல்றாங்க. எல்லாரும் கமருதீன் ஒரே பர்சனே குத்துறாங்க, அது எனக்கு பிடிக்கல. அவர் என்ன பாடி ஷேமிங்கே பண்ணியிருந்தாலும் அவர் தான் அந்த தண்ணி லாரிக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியானா இல்லை, எல்லாரும் ரெஸ்பான்சிபிலிட்டி தான். பட் அந்த ஒரு ரீசனுக்காக எல்லாரும் குத்துறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் நான் அவரை சொல்லலைன்னு இவருக்குள்ள இப்படி ஒரு தாட் ப்ராசஸ்ன்ற மாதிரி இருந்துச்சு. கனியை பிக் பாஸே கூப்பிட்டு நீங்க குக்கிங் நல்லா பண்ணுவீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும், அதே இங்கேயும் பண்ணிட்டு இருக்கீங்க, அதை தாண்டி உங்களுக்குள்ள நிறைய இருக்கலாம், அதை இங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதோட ஒரு எஃபெக்டான்னு தெரியல, மார்னிங்கே வந்து பிரவீனும் கனியும் ஒரு பிளான் பண்ணாங்க. பட் அதுக்கு ரீசனும் சொல்லியிருந்தாங்க. ரீசன் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வந்து ஷார்ட்டேஜ் ஆயிடுச்சு பிக் பாஸ்ல, அதனால இப்போ ஃபுட்டு இல்லை, நைட்டு மட்டும் குக் பண்ணிக்கலான்ற மாதிரி பிக் பாஸ் டீம் சொல்லியிருந்தாங்க. பட் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல சுபிக்ஷா இல்லை எங்களுக்கு மார்னிங் சப்பாத்தி பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா கூட நம்ம சாப்பிடுன்ற அந்த ஒரு அது வந்து அவங்களுக்கு அநியாயமாக தெரிஞ்சுச்சு. அதனால அந்த டீமோட ஃபுட்ல அதிகமாக உப்பு போடலான்ற மாதிரி ஐடியா பண்ணியிருந்தாங்க. சரிதால கூட இருக்கவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னும் போது நம்ம கொஞ்சம் இறக்கம் காட்டலாம்ல, பிளான் பண்ண மாதிரி அதை எக்ஸிக்யூட்டிவும் பண்ணியிருந்தாங்க. அந்த டீமுக்கு அது தெரியாத மாதிரி. இது இல்லாம எஃப்ஜே சும்மாவே இருக்காருல, அவர் பங்குக்கு அவரும் கொஞ்சம் சால்ட் அள்ளி போட்டுட்டு போயிட்டாரு. இதை நம்ம ஆதிரையும் பிரவீனும் சண்டை போடுற மாதிரியே டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்கு உண்மையாவே சண்டை போடுற, நிஜமாலே இது படமான்ற மாதிரி உண்மையாவே சண்டை போடுற மாதிரி ஒரு சண்டை போட்டாங்க. உனக்கு கொடுத்த வேலையை நீ ஒழுங்கா செய்ய மாட்டியா, அதை நீ ஏன் கேட்குற அப்படின்ற மாதிரி. இதை உண்மையாவே கமருதீன் நம்பிட்டு அவருக்கு ஆல்ரெடி ஆதிரை மேல இருந்த அந்த ஆட்டிடியூட் மேல இருந்த வெறுப்பை கொண்டு வந்து காட்டலான்னு வந்தார். இவங்க கிட்ட ஆட்டிடியூட் தான் ப்ராப்ளம்ன்ற மாதிரி. அவங்க உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு ஆதிரை சொன்னாங்க. நீ ஹெல்ப்பே பண்ண வேண்டாம், நீ பண்ணாலே எனக்கு என் நிம்மதி போயிடுது, வாயை புடுங்குற அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பனா பேசிட்டு போயிட்டாரு. இந்த வீக் வீட்டு தலையோட ஃபைனல் ரவுண்டு நம்ம பிரவீன், துஷர், ஆதிரை தான் ஃபைனல் ரவுண்ட் விளையாண்டாங்க. இதுல யாரோட தைரியம் அதிகம்ன்ற மாதிரி பாக்குறது தான் டாஸ்க்கு. 3 திங்ஸ் கொடுத்துருந்தாங்க. வாயை மூடு, யூனிஃபார்ம், முகமூடி. இதில் துஷர் வந்து வாயை மூடுறதையும், பிரவீன் வந்து யூனிஃபார்ம், நம்ம ஆதிரை வந்து மாஸ்க், முகமூடி சூஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வீக் வீட்டு தலையோட ஃபைனல் ரவுண்டு. இதில் துஷர், பிரவீன், ஆதிரை தான் ஃபைனல் ரவுண்ட் விளையாண்டாங்க. இதில் யாருக்கு தைரியம் அதிகம்ன்ற மாதிரி தான் இந்த ரவுண்டு. இதில் 3 பொருள் கொடுத்துருந்தாங்க. முகமூடி, வாயை மூடு, யூனிஃபார்ம். இதுதான் திங்ஸ். இதில் துஷர் வந்து வாயை மூடுறதும், பிரவீன் வந்து யூனிஃபார்ம், ஆதிரை முகமூடி சூஸ் பண்ணியிருந்தாங்க. இது ஒவ்வொரு ரீசனும் சொல்லியிருந்தாங்க. இதை ஜட்ஜ் பண்ண வேண்டியது வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம் தான். அவங்க சொன்ன பாயிண்ட் வந்து துஷர் வந்து வாயை மூடிட்டு இங்கே, ஏன்னா வாய் இல்லாமல் பிக் பாஸில் ஒன்றுமே பண்ண முடியாது, அதையும் க்ளோஸ் பண்ணி பண்ணுறது கஷ்டன்ற மாதிரி சொல்லி துஷருக்கு தான் ஃபைனலாக இந்த வீக்கோட வீட்டு தலையும் கொடுத்தாங்க. அப்புறம் அவருக்கு ரூம் கொடுத்துருந்தாங்களா, அந்த ரூமை போய் பார்த்தாங்க. பிக் பாஸும் ரூம் எப்படி இருக்குன்ற மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம ஆதிரை கிட்ட போவோம். இவ்வளோ நாள் வந்து ஆதிரை வந்து ஒவ்வொரு பர்சன் கிட்ட ஃபைட் பண்ணிட்டு இருந்தாங்களா, இப்போ வந்து அவங்க பிக் பாஸ் டீம் மேலேயே அவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அவங்க துஷருக்கு கொடுத்த துணி வந்து வாயை மூடணும்னா ஒரு சின்ன துணியாக கொடுத்துருக்கணுமா, இல்லைன்னா டேப் கொடுத்துருக்கணுமா? பாதி ஃபேஸ் கவர் பண்ணோன்னா அவருக்கு அதில் 2 அட்வான்டேஜ் ஆயிடுச்சாம். அதனால அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி அந்த டீமும் ஆனஸ்டா இல்லையா இந்த கேம்ல அப்படின்ற மாதிரி ஆதிரைக்கு இந்த வாட்டி பிக் பாஸ் டீம் மேலேயே கோவம் வந்துச்சு. அதனால துஷர் வந்து கேப்டன் ஆனதை வந்து அவங்களால வீட்டு தலையானதை அவங்களால என்ஜாய் பண்ண முடியலன்ற மாதிரி இதை வந்து கலையும் பார்வதியும் பேசிக்கிறாங்க. அவளுக்கு நிறைய பர்சனல் வெஞ்சர்ஸ் இருக்கு. அப்போ கலை சொல்றாங்க, அவங்க ஆல்ரெடி ஒரு மாஸ்க் போட்டிருக்காங்க, அதனால தான் அவங்க இன்னொரு மாஸ்கையுமே சூஸ் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி. எஸ்டர்டே நைட்டு மாதிரி இன்னைக்கு நைட்டும் நந்தினி வந்து ட்ரிகர் ஆயிட்டாங்க. திடீர்னு எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அவங்க உங்களுக்கு கண்டென்ட்டுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா, உங்களுக்கெல்லாம் என்னால் பல்ல காட்டிட்டு இருக்க முடியாதுன்னு பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க.
இங்கே என் அன்பை சோதிப்பீங்களா, அவங்களுக்காக நடிக்க முடியாது. அதே மாதிரி மார்னிங் உப்பு போட்டது அந்த 5 பேர் சாப்பிடும்போது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, நிற்கவே முடியல. அவங்க எல்லாரும் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லி அவங்க உண்மையாக இருக்காங்கன்ற மாதிரி பயங்கரமாக கத்தி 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 அழுதுட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல வந்து பார்வதி வந்து கன்சர்ன் பண்ணுறதுக்காக பக்கத்தில் போனாங்க. பார்வதி வந்து சப்போர்ட்டுக்கு கிட்ட போனாங்க. பட் கேப்டன் வந்து வீட்டு தலை வந்து நீங்கள் போகாதீங்க போகாதீங்கன்னு சொன்னாங்க. நந்தினியும் த்ரிஷரும் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. நீ உண்மையா இருக்கடா, நீ உன் மேல எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா இங்க இருக்கவங்க எவனுமே உண்மையாவே இல்லை, நடிக்கிறானுங்க, இங்க அக்கறை இருக்க மாதிரி, அக்கறை ஹேர் மாதிரி இங்க வந்து ஏன்டா நிக்கிறீங்கன்ற மாதிரி எல்லாரையுமே பயங்கர கெட்ட வார்த்தையிலையும் ரொம்ப ரூடாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க எதுக்கு இந்த ஷோவில் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு தோணுச்சு. கண்டென்ட்டுக்காக இதையும் கண்டென்ட் ஆக்குவீங்களா, இங்கே வந்து இன்னும் கண்டென்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற. ஆக்சுவலி அவங்க பண்ணதே ஒரு கண்டென்ட் தான். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்னாங்களே. அந்த மாதிரி இந்த சீசனில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாததை இவங்க பண்ண போகிறாங்கன்ற மாதிரி இது ஒரு க்ளூ மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நம்ம கலையரசனை கூப்பிட்டு உன்கிட்ட வெளியே ஒரு பவர் இருக்குது பவர் இருக்குன்னாங்களா, அந்த பவரை நான் உன் கண்ணில் இங்கே பார்த்தேன், நீங்கள்லாம் என்னடா சொல்கிறது, அவன் தாண்டா ஜெயிப்பான், அவன் அமைதியாக இருக்கன்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இங்கே இவங்க ஒரு சாமியாராகி இங்கே ஒரு அருள்வாக்கு சொன்னாங்க. அப்புறம் நந்தினி கிட்ட போய் பார்வதி பேசினாங்க. இதெல்லாம் ஃப்ரீயாக விடுப்பா, நீ எதுவும் தெரப்பி போறியா அந்த மாதிரி அவங்க நார்மலாகவே பேசினாங்க. தெரப்பி போப்பா, எல்லாருக்குமே கோவம் வரும், எல்லாருமே ஒரு டைமில் வந்து மூட் அவுட் ஆகும், கத்துவோம். பட் அந்த டைம் மூட் அவுட் ஆகும், கத்துவோம், பேசுவோம். பட் அந்த டைம் வந்து நம்மளை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதுக்கு அவங்க அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போகும்போது தெரப்பி ஏதாவது நீங்கள் அவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்லியிருந்தாங்க. நீ அந்த மூடு மட்டும் போயிடாத ஆத்தா, எனக்கே பயமாக இருக்குது. அவங்களுக்கு மட்டும் இல்லை, அந்த எபிசோட் பார்த்த எல்லாருக்குமே பேய் படத்தில் ஏதோ திடீர்னு ஓடின மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் பிக் பாஸும் கூப்பிட்டு கேட்டார் என்னன்னு. இங்கே வந்து எல்லாரும் என் அன்பை சோதிக்க பார்க்குறாங்க, அதுக்காகலாம் இங்கே இருக்க முடியாது, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அவங்க அங்கேயும் போய் இதே தான் ரீசன் சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்கள ஒரு டோர் வழியாக வெளியே அனுப்பிட்டாங்க. மேபி அவங்க வந்து இந்த வீக் அவுட் ஆயிட்டாங்கன்னா இந்த வீக் நோ எவிக்ஷன், இல்லைன்னா அவங்க சீக்ரெட் ரூம்ல இருந்து இங்கே நடக்கிறத பார்க்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. Let's see. Koladi சந்தையிலேருந்து பில்லி சூனியம் பேய் படம் ட்ரைலர் மாதிரி எல்லாமே இந்த சீசனில் பார்த்துடலாம் போல இருக்கு. எப்படி இருக்குன்னு போக போக பார்ப்போம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call 9150430563.